அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஞான யோகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒரு பெரிய ரகசியத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இது உங்களுக்கு தெரிஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பி கேட்டுக்கோங்க. இன்றைய அவசர பரபரப்பான உலகில் தியானம் செய்யறதுக்கு முடியல நமக்கு, அதுக்காக கவலைப்பட வேண்டாம். இந்த சொல்கிறத மட்டும் நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டே வாங்க. இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதையும் நீங்கள் ஞானம் அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நமக்கு அனுதினமும் 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று உடல் பிரச்சனை, இல்லை மனசு பிரச்சனை, கடன் பிரச்சனை, நம்மாலோ அல்லது நம்மை சுற்றியுள்ள சூழலாலோ வர்ற பிரச்சனைகள் இருக்குது. இதில் நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனால் ஞான தேடலை தொடர்ந்து பயிற்சி செய்தால் நம் பிரச்சனைகளுக்கும் நமக்கும் ஒரு மெல்லிய கோடு, அஜித் படத்தில் சொல்கிற மாதிரி ஒரு உருவாயிடும். இது நம் முன்னோர்கள் அந்த தேடலுக்கு ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க. அது என்னன்னா, உண்மையிலே நான் யார் என்ற கேள்வி. அதை அடிக்கடி கேட்டுக்கிறது. நீங்கள் யார் என்று கேட்டால் உங்கள் பெயரையோ ஆண் அல்லது பெண் என்றோ உடல் அடையாளங்களை தான் சொல்லுவீங்க. அல்லது நீங்கள் படித்த படிப்பு, இருக்கிற பதவி, உங்கள்கிட்ட பணம் இருந்தால் பணக்காரர், ஏழையாக இருந்தால் ஏழை, அந்த மாதிரி மனதின் எண்ண ஓட்டங்களையே சொல்லுவீங்க. ஆனால் இது எதுவுமே நீங்கள் கிடையாதுங்க. நீங்கள் உங்களின் உடலும் அல்ல, மனசும் அல்ல, எண்ணங்களும் அல்ல. நீங்கள் மட்டுமே. அதாவது உங்களுடைய சுய ரூபம், செல்ஃப் மட்டுமே. அது ஆத்மான்னு சொல்லுவாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக பார்ப்போம். இரவு நல்லா ஆழ்ந்து தூங்கியிருப்பீங்க. அப்போ உங்கள் உடல் எங்கே போச்சு, உங்கள் மனசு எங்கே போச்சு என்று யோசிச்சு பாருங்க. காணும். மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரியும், உங்களுடைய உணர்வுக்கு தெரியல, இல்லைங்களா? தூக்கம் சரியில்லாமல் கனவு காணும்போது உங்களுடைய கனவுல ஒரு உலகத்தை உங்கள் மனசு உருவாக்குது. அதில் நீங்களும் இருக்கீங்க. உங்களுக்கு தெரிந்த அல்லது தெரியாத சூழ்நிலைகள், மனிதர்கள் எல்லாமே தோன்றி மறையுது. அப்போது உண்மையான நீங்கள், அதாவது கேபிட்டல் YOU அப்படின்னு போட்டுக்கலாம், எங்கே இருந்தீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதுதான் இந்த மாபெரும் ரகசியம். நாம் தூங்கி கண் விழித்ததும் நம் மனம் இயங்க தொடங்குகிறது. இப்போ நாம் விழிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராக்டிக்கல் லைஃப், யதார்த்த வாழ்க்கை நம் கண் முன்னாடி ஒரு சினிமா மாதிரி தோன்ற ஆரம்பிக்குது. நம் முன்னோர்கள் புத்தர், ஆதிசங்கரர் போன்றவர்கள் நாம் காணும் இந்த உலகத்தை, அதாவது கண் விழித்து கொண்டே பார்க்குற இந்த உலகத்தையும் கனவுதான் என்கிறார்கள். இதுதாங்க ரகசியம். இது எப்படி நமக்கு இது கேட்குறதுக்கு தியரிட்டிக்கலாக இருக்குது, இது எப்படி ப்ராக்டிக்கலாக நம்ம உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும்னா, இந்த நான் யார் அப்படிங்கிறத தொடர்ந்து நமக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா விசாரணை, இந்த விசாரணை, இது ஆத்ம விசாரணைன்னு சொல்லுவாங்க, தெரிய வரும், புரிய வரும். இந்த விழித்து கொண்டே வாழும் கனவு நிலையிலிருந்து நாம் யார் என்று புரிந்து கொண்டவர்கள் தான் ஞானிகள், புத்தர்கள். புத்தர் என்றாலே விழித்து கொண்டவர் என்று பொருள். எழுமின் விழுமின், அதாவது அரைஸ் அவேக் என்ற விவேகானந்தர் அவருடைய அந்த வாக்கியத்தை நினைவுபடுத்திக்கலாம் அந்த இடத்துல. இது மகான் போன்றவர்களுக்கு சாத்தியமாக இருக்கலாம் ஜி, இது வந்து நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் இது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் யோசிப்பது புரிகிறது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுத்து பாருங்கள், பலன் அடைவீர்கள். நீங்கள் ஏற்கனவே புத்தர் தான் என்கிறார் ஓஷோ. அதை நம்ம மறந்துட்டோம். நம்ம அந்த பார்க்குற இந்த ப்ராக்டிக்கல் லைஃப்பை முழுசாக பிடிச்சிக்கிட்டு இந்த சின்ன குழந்தை கையில் கொடுக்குற விளையாட்டு பொம்மை மாதிரி இந்த லைஃப்பை இறுக்கமாக பிடித்து கொண்டு விடமாட்டோன்றோம், உண்மையை மறந்துடுறோம். உலகம் மாயை என்பதை நீங்கள் உணர முடியும். அது சில மாதங்கள் ஆகலாம், சில ஆண்டுகளும் ஆகலாம். அப்புறம் அது உங்களை சுற்றி எது நடந்தாலும் சரி ரொம்ப அலட்டிக்க மாட்டீங்க. சினிமா பார்க்குறது மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் மனதில் ஒரு சாந்தம், அமைதி குடிகொள்ள தொடங்கும். உண்மையை சொன்னால் நம்முடைய நேச்சுரல் டிஃபால்ட் செட்டிங்கே வந்து பீஸ் தான், அமைதி தான், ஆனந்தம் தான். அதுவே ஆன்மீகத்தோட லட்சியமும் ஆகும். பயிற்சி இன்றைக்கே தொடங்குங்க. வாழ்த்துக்கள். இன்னும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். நம்முடைய அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விருப்பங்களை சொல்லுங்கள், கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது எந்த கேள்வியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆன்மீகம் தொடர்பாக. நன்றி, வணக்கம்.